காலையில் நல்லா இதமான காற்று, இந்த மரம் செடி கொடி பறவைகளோட சத்தம் இதெல்லாம் கேட்குறக்கு யாருக்கு தாங்க பிடிக்காது. நம்ம அதை ரசிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம குட்டீஸ்க்கு லீவாக இருக்கிற நாளாக தான் இருக்கும். ஃப்ரைடே ஈவினிங்கே வந்து அம்மாவும் கவியும் ஊருக்கு வந்து போயிட்டாங்க. சாட்டர்டே வந்து பார்த்திங்கன்னா நான் மட்டும்தான் தனியாக இருந்தால் வீடே விரிச்சோன்னு இருந்தது. அவங்க அப்பாவுக்கும் நைட் டியூட்டி, நைட்டு காலையில் ஒரு பத்து பதினோரு மணிக்கு தான் வருவாங்க. ஸோ ரெண்டு பேர் தானே அப்படின்னு சிம்பிளாக ஏதாவது செய்யலான்னு சுண்டக்காய் சட்னி ஆட்டினால் நல்லா காரசாரமாக வதக்கி வச்சுட்டேன். பட் என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா கரண்ட்டு வந்து பவர் ஆஃபு, ஷடவுனுங்கிறது எனக்கு இன்ஃபர்மேஷனே தெரியல. ஸோ வதக்கி வச்சுட்டு அப்படியே வந்து சுவிட்சு மட்டும் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னடா கைப்புள்ள வடை போச்சே அப்படிங்கிற மாதிரி சட்னி ஆசாசையாக வதக்கிட்டு சட்னி சாப்பிட முடியல. ஸோ அதுக்கு காலையில் சாப்பிட கொடுத்து வைக்கல அப்படின்னு ஈவினிங் சாப்பிட்டுக்கலான்ட்டு காலையில் இதுக்கும் தயிரோட சாப்பிட்டு மதியத்துக்கு வந்து லஞ்சுக்கும் தயிரே பேக் பண்ணிவிட்டு ஈவினிங் வந்து ஆடி நோம்பிக்கு அம்மா வீட்டுக்கு போகணும். ஸோ எல்லா ஒர்க்கும் எல்லாம் முடிச்சுட்டு கரண்ட்டு போனதுனால சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஆஃபீஸ் கிளம்பிட்டுங்க.